Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைல் தக்காளி தண்ணி சட்னி அப்படின்னு செய்ய போகிறோம். நான் ஒரு 10 காஷ்மீரி சில்லி 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 6 தக்காளி பழம், ஒரு டம்ளர் நல்லா தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டு காஷ்மீரி சில்லியும் தக்காளி பழத்தையும் போட்டு குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுக்கணும். காஷ்மீரி சில்லியும் தக்காளியும் நல்லா 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. தக்காளி உள்ள ஒரு தோலை மட்டும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் முதல்ல வேக வச்ச மிளகாத்தூளை போட்டு தக்காளி எடுத்து தக்காளியில் தோலை மட்டும் எடுத்துடணும். காஷ்மீரி சில்லி கலர் தான் இருக்கும், காரம் இருக்காது. வேக வச்ச தக்காளி போட்டு மிளகாத்தூள் போட்டு வேக வச்ச தக்காளியை போட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நல்லா நைஸாக தண்ணியை ஊற்றாம அரைச்சாச்சு. சட்னி தாளிக்க ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்ருக்கேன். கடுகு ஜீரகம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். கடுகும் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வேக வச்சு அரைச்சி வச்சு கருவேப்பிலை, அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுக விட்டு நம்ம சட்னி எந்த அளவுக்கு தேவை தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா லிக்விடாக வேக வச்ச தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றி சட்னி உங்களுக்கு எந்த பதத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, தேவையான அளவுக்கு. இல்லை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது ஒரு கரண்டி தோசை மாவு, இட்லி மாவு தண்ணியில் கரைச்சி இட்லி மாவு அதில் ஊற்றி கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு வெல்லம்,
சரி, கொஞ்சம் வச்சு ஓட்ட முடிச்சு போடா ஏமா.
வரேன். ஒரு கரண்டி தோசை மாவு கரைச்சி.
வெல்லம் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லாட்டி விட்டுருங்க. கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணியில் இட்லி மாவை கரைச்சி நல்லா தண்ணியாக கரைச்சி கொதிச்சிட்டு இருக்க சட்னியில் ஊற்றி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு சட்னி இந்த அளவு லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனோன்னா சூப்பரான ரோட்டு கடை தக்காளி தண்ணி சட்னி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியோடு இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டு சூப்பராக.